இது Simply Divine series powered by Giri. தமிழ்நாட்டில் பிறந்து இந்த உலகமே வியர்ந்து பார்த்த கணித மேதை ஸ்ரீனிவாச ராமானுஜன். இவங்க குடும்பத்துடைய குலதெய்வம் நாமகிரி தாயார். அம்பாள் மேல ராமானுஜத்திற்கு தீவிர பக்தி இருந்தது. காம்ப்ளெக்ஸான கணித கூறுகளை உங்களால எப்படி சால்வ் பண்ண முடியுதுன்னு கேட்டப்போ ராமானுஜன் சொன்ன பதில் ரொம்ப திகைப்பா இருந்தது. என்னை உள்ளிருந்து ஒரு ஜோதி ஊக்குவித்துக் கொண்டே இருக்கும். நான் ராத்திரி தூங்கும்போது கனவுல ஒரு சிகப்பு திரை தெரியும். திடீர்னு ஒரு தெய்வீகமான கை தோன்றி சிக்கலான கணித கூறுகளெல்லாம் அந்த திரையில எழுதிட்டு மறைஞ்சு போயிடும். அந்த காட்சி இரவு முழுவதும் விரிவடைஞ்சுக்கிட்டே இருக்கும். தூக்கம் கலைஞ்சு நான் எழுந்த உடனே கனவுல கண்ட தியரம்ஸ் எல்லாம் நோட் புக்ல எழுதிடுவேன்னு சொன்னாராம். தன் கணித திறன்களுக்கெல்லாம் நாமகிரி தாயாருடைய அருள்தான் காரணம்னு ஸ்ரீனிவாச ராமானுஜன் நம்பினார். இந்த அம்பாள் நாமக்கல் நரசிம்மர் கோயில்ல தனி சந்நிதியில அருள் பாலிக்கிறாங்க. படிக்கிற குழந்தைகள் வீட்டுல இருந்தா நாமகிரி தாயாரை நிச்சயமா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.